எங்கள் சொந்த ஊர் பழைய காயல், சரியா? நாங்கள் வந்து இங்கே வந்து 5 கிராமம் இருக்கோம், சரியா? இதில் மற்ற ஜாதிக்காரரும் இருக்காங்க. ஆனால் எல்லாமே நாங்கள் ஒன்று போல தான் இருக்கோம். எந்த அரசியல்வாதியோ யாருமே எங்களை தேடி வரல. நாங்கள் இதை எதிர்பார்க்கவும் இல்லை. எங்களோட சொந்த காசில் தான் 3 நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் மக்களால் என்ன முடியுமோ அவங்க சாப்பாடு எங்களுக்கு கொடுக்குறாங்க. அது இருந்துச்சோ இல்லையோ நாங்கள் தின்னுக்கிட்டு எங்களை பொண்டாட்டி பிள்ளையே ஒவ்வொரு குழந்தைகளையும் வச்சு நாங்கள் காப்பாற்றுறோம். இப்போ வரப்போகிற காலத்துல நாங்கள் அதைத்தான் எதிர்பார்க்குறோம், சரியா? இப்போ வந்தாங்க ஒரு சில பேர் கட்சிக்காரங்க, அதை நாங்கள் எதிர்பார்க்கையில் ஒரு சில இடத்த காட்டியிருக்கோம். அதை நீ அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
நாங்கள் அதையும் எதிர்பார்க்கல.
அதை நாங்கள் எதிர்பார்க்கையில் எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களோட மெயினாக பண்ணி எங்கள் மீனவங்கள்னு சொல்லி ஒருத்தர் இப்போ வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இது எங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம்தான். இது வந்து நாங்கள் எங்கள்கிட்ட தங்கி இருக்க அத்தனை பேருக்கும் நாங்கள் பகிர்ந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலையை தான் நாங்கள் உருவாக்குறோம். இங்கே இப்போ வந்து நைட்டு வந்து என்ன ஒதுங்கணும்னு தெரியாது. இந்த என்ன இருக்க இந்த பில்டிங்கில் வந்து 100 பேர் தான் இருக்கணும். நாங்கள் 300 பேர் உட்காந்துருக்கோம். என்னம்மா அதான், அதாவது நடந்து போறவங்க, பஸ்ஸு கிடைக்காத போறவங்களுக்கு எங்களோட உணவகத்துல இருந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம். அது எங்களோட உழைப்புல இருந்து கொடுக்குறோம். அதை நாங்கள் கவர்மெண்டோ யாரையும் நாங்கள் எதிர்பார்க்க இல்லை.
எந்த மக்களும் இத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு ஃபுல்லா அளவுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். நாங்கள் சாப்பிட்டோமா சாப்பிடல, வந்த மக்கள் சாப்பிட நாங்கள் கொடுக்குறோம்.
பையன்
4 நாள் பசி சொல்றாங்க திருநெல்வேலியில வந்து அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். ஒரு ஆளுக்கு கெட்டியும் நாங்கள் கொடுத்து விட்டோம். இந்த சாப்பாடை அங்கே தண்ணிக்குள்ள அகப்பட்டோம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு கெட்டியும் கொடுத்தோம் சாப்பாடு.
நம்ம
நான் பழையிலேருந்து பேசுறேன். பழைய காயல் புரட்சி போராளியில குரூப்லையும் இருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எந்த உதவியும் எந்த அரசியல்வாதியும் கிடையாது. ஒன்னே ஒன்று, நாங்கள் வந்து கடலோடி. இன்னைக்கு எங்க முன்னோடிகள் பிள்ளைகளை படிக்க வச்சனால தான் இன்னைக்கு அவங்க சோறு போடுறனால திஞ்சோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதே மாதிரி எங்க பிள்ளைகள் அப்படி இருந்துச்சுன்னா நாங்கள் தெருவில் தான் போகணும். இன்னும் வரைக்குமே எந்த அரசியலும் இந்த சமுதாயம் எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக உதவி கேட்கறோம், கை கும்பிட்டு கேட்கிறோம்.